ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 3/10/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விசால ரூபத்தில் சேவை செய்வதற்காக விசால புத்தி உடையவராக ஆகுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் தன்னை படைப்பவர் தந்தை மூலமாக சட்டம் மற்றும் விதியை தெரிந்தவர்கள் என்று நினைக்கிறீர்களா? சட்டம் மற்றும் விதியை தெரிந்திருப்பவங்க ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு காரியத்தில் சித்தி சொரூபம் ஆகிறாங்க, அதாவது வெற்றி சொரூபமாக ஆகிறாங்க. அந்த மாதிரி தன்னை அனுபவம் செய்கிறீங்களா? சித்தி சொரூபம் அப்படின்னா துக்கமற்ற ஊரின் மகாராஜா. சித்தி சொரூபம் அப்படின்னா துக்கமற்ற ஊரினுடைய மகாராஜா. எதிர்காலத்து ராஜ்ய பாக்கியத்தை அடைவதற்கு முன்பு தற்சமயத்திலும் துக்கமில்லா ஊரினுடைய மகாராஜாவாக இருக்கிறீங்க. அதாவது எண்ணத்துல கூட துக்கத்தின் உணர்வுகள் இருக்க வேண்டாம். ஏன்னா துக்கமான உலகிலிருந்து விடுபட்டு இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கீங்க. அந்த மாதிரி சங்கமயுகத்தை சேர்ந்த துக்கமற்ற ஊரினுடைய மகாராஜா என்று தன்னை நினைக்கிறீர்கள் தான் இல்லையா? கவலையற்ற ஊரினுடைய மகாராஜா அப்படின்னா அனைத்து குஷிகளின் பொக்கிஷத்தினுடைய அதிபதி. குஷிகளின் பொக்கிஷம் பிராமணர்களுடைய பிறப்புரிமை. இந்த உரிமையின் காரணமாகத்தான் நீங்கள் உயர்ந்த ஆத்மாக்களின் பெயர் மற்றும் உருவத்துக்கு மரியாதை ஏற்பட்டு கொண்டே இருக்குது. அந்த மாதிரி துக்கமற்ற ஊரின் மகாராஜா அவருடைய பெயரை சொல்வதினாலேயே அநேக ஆத்மாக்களின் துக்கம் அற்ப காலத்துக்காக விலகிறது. அவங்களுடைய சிலைகள் படங்களை பார்த்து சரித்திரங்களை மகிமை செய்கிறாங்க மற்றும் துக்கமான ஆத்மா குஷியை அனுபவம் செய்ய தொடங்கு. அந்த மாதிரி சைத்தன்யமான கவலையற்ற ஊரின் மகாராஜாவாக சுயம் நீங்கள் இருக்கீங்களா? தன்னோட பொக்கிஷங்களை தெரிஞ்சிருக்கீங்களா? அனைத்து பொக்கிஷங்களை நினைவில் வச்சுக்கிட்டே எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்த, அதாவது எப்பொழுதும் இயற்கை மற்றும் 5 விகாரங்களின் கவர்ச்சியிலிருந்து விலகி இருக்கிறோம். இதே குஷியினுடைய பொக்கிஷங்களை நிரம்பிய சொரூபம் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்று அனுபவம் செய்கிறீங்களா? பொக்கிஷங்களினுடைய சாவியை உறுதியாக வச்சிருங்க இல்லையா? சாவியை தொலைச்சிடலையே. நேரத்தின் மற்றும் நேரத்துக்கு ஏற்றபடி ஆத்மாக்களினுடைய சூட்சம அழைப்பு காதல விழுதா? அல்லது தன்னிலேயே எப்பொழுதும் பிஸியாக இருக்கீங்களா? சென்ற கல்பத்து உங்களுடைய பக்த ஆத்மாக்கள் அவர்களுடைய இஷ்ட தேவதைகளை ஆவாகனம் செய்து கொண்டிருக்கிறாங்க. வந்துடுங்க வந்துடுங்க அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நாளாக நாளாக தன்னுடைய கூக்குரலை இசை வடிவமாக்கி, அதாவது இசை கருவிகளை இசைத்து மிக உயர்ந்த குரலில் அழைக்க தொடங்குறாங்க. உங்கள் அனைவரையும் திருப்திப்படுத்துவதற்காக அநேக சாதனங்களை உபயோகிக்கிறாங்க. அப்படி சைத்தன்யத்தில் குப்த ரூபத்தில் கேட்டுக்கொண்டே பார்த்து கொண்டே இரக்கம் வரவில்லையா? மற்றும் இதுவரையிலும் தன்மேலேயே இரக்கம் காட்டுவதில் பிஸியாக இருக்கீங்களா? விஸ்வ கல்யாணக்காரி, மகாதானி, வரதானி சொரூபத்தில் நிலைத்திருப்பதனால்தான் இரக்கம் வரும். தன்னை ஜெகத் மாதா மற்றும் ஜெகத் பிதாவின் சொரூபத்தில் அனுபவம் செய்வதால் தான் இரக்கம் உண்டாகும். ஆத்மாக்களின் துக்கத்தை அலகழிக்கப்படுவதை சகித்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த சொரூபத்தில் குறைந்த நேரம் மட்டுமே இருக்கீங்க. நேரத்துக்கு ஏற்றபடி சேவையினுடைய சொரூபம் எல்லைக்கு அப்பாற்பட்ட மற்றும் விசாலமானதாக இருக்கணும். எல்லைக்கு அப்பாற்பட்ட சொரூபம் என்பது எது? இப்போது என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அதை எல்லைக்கு அப்பாற்பட்டது என்று கூற முடியுமா? மகாநாடு எல்லைக்கு அப்பாற்பட்டதாக ஆனதா? தொடக்கத்தில் இருந்ததை ஒப்பிடும் பொழுது இப்போது எல்லைக்கு அப்பாற்பட்டது என்று நினைக்கிறீங்க. ஆனால் கடைசி எல்லைக்கு அப்பாற்பட்ட சொரூபம் எது? நேரத்தின் வேகத்துக்கு ஏற்றபடி செய்தி கொடுக்கும் காரியத்தில் இதுவரை எத்தனை சதவீதத்தினருக்கு செய்தி கொடுத்திருக்கீங்க? சத்தியுகத்தின் தொடக்கத்தில் 9 லட்சம் பிரஜைகள் உங்கள் எதிரில் தென்படுறாங்களா? தொடக்கத்தின் பிரஜைகளுக்கும் கொஞ்சம் விசேஷங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி விசேஷம் நிறைந்த ஆத்மாக்கள் அனைத்து சேவை நிலையங்களிலும் தென்படுதா? அல்லது அதுவும் கூட இப்பொழுது திரை சேலைக்கு பின்னால் தான் இருக்கிறாங்களா? 16,000 மாலை தென்படுதா? டீச்சர்கள் 16,000 மாலையை தயார் செஞ்சிருக்கிறீங்களா? திரைச்சீலையை அகற்றுவதற்கான தேதி எது? நேரத்துக்கு ஏற்றபடி இப்பொழுது நடக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த மாதிரியும் புரிந்து கொண்டு அலட்சியமானவராக ஆகாதீங்க. இப்போ எல்லைக்கு அப்பாற்பட்ட திட்டங்களை உருவாக்குங்க. எல்லைக்கு அப்பாற்பட்ட திட்டங்கள் அப்படின்னா எந்த ஆத்மாக்களுக்கு நீங்கள் சேவை செய்கிறீங்களோ அந்த ஒவ்வொரு ஆத்மாவும் அநேக ஆத்மாக்களை உருவாக்குவதற்கு பொறுப்பாளராகட்டும். ஒவ்வொரு ஆத்மாவும் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆத்மாக்களின் சேவைக்காக பொறுப்பாளராகட்டும். இதுவரையில் நீங்கள் சுயம் ஒவ்வொரு ஆத்மாவுக்காகத்தான் நேரத்தை கொடுத்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் அந்த மாதிரியான ஆத்மாக்களுக்கு சேவை செய்யுங்க. அந்த ஆத்மாக்களே அநேக ஆத்மாக்களின் சேவைக்காக பொறுப்பாளராகிவிடட்டும். அவருடைய பெயரினாலேயே சேவை நடக்கட்டும். எப்படி அநேக ஆத்மாக்கள் தன்னுடைய உறவு, நெருக்கம் மற்றும் சேவையின் ஆதாரத்தில் அநேகருக்கு இடையில பிரசித்தி ஆகிறாங்க. அதாவது அவருடைய குணங்கள் மற்றும் காரியத்தின் முத்திரை அநேகர்களுக்காக முதலிலேயே இருக்குது. இதில் செல்வந்தர்களுடைய விஷயம் மட்டும் இல்லை மற்றும் பதவியினுடைய விஷயம் மட்டும் இல்லை. ஆனால் அநேக சாதாரணமானவர்களும் தன்னுடைய குணம் மற்றும் சேவையின் ஆதாரத்தில் அவர்களுடைய சேத்திரத்தில் பிரசித்தியாக இருக்கிறாங்க. அரசியல்வாதியானாலும் அல்லது ஆன்மீகவாதியானாலும் பிரபாவசாலியானவராக இருக்கட்டும். அந்த மாதிரி ஆத்மாக்களை தேர்ந்தெடுங்க. அவங்க உங்கள் தரப்பிலிருந்து சேவைக்காக பொறுப்பாளராகி கொண்டே இருக்கட்டும். அந்த மாதிரி தரமுள்ள சேவையை இன்னும் செய்ய வேண்டியதாக இருக்குது.
பெயரால் பிரசித்தமானவர்கள் இரண்டு விதமானவங்க இருக்கிறாங்க. ஒன்று பதவியின் காரணமாக, இன்னொன்று குணம் மற்றும் காரியத்தின் ஆதாரத்தினால பிரசித்தமானவங்க. பதவியின் ஆதாரத்தினால பெயர் உள்ளவர்களுடைய பிரபாவம் அற்ப காலத்துக்காக ஏற்படும். குணம் மற்றும் காரியத்தின் ஆதாரத்தில் ஆத்மாக்களினுடைய பிரபாவம் நிரந்தரமாக ஏற்படும். எனவே ஆன்மீக சேவைக்கு பொறுப்பாளராக அந்த மாதிரி பிரசித்தி பெற்ற ஆத்மாக்களை கண்டுபிடித்திடுங்க. அப்போதான் குறைந்த நேரத்தில் எல்லைக்கப்பாற்பட்ட சேவை செய்ய முடியும். இதைத்தான் விகங்கு மார்க்கம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது விசால ரூபம். இதில் ஒருவர் மூலமாக அநேகருக்கு அம்பு பாய்ந்திடணும். அந்த மாதிரி ஆத்மாக்களின் வருகையினால் அநேக ஆத்மாக்கள் வருவது தானாக ஏற்பட்டுடும். எனவே இப்போது அந்த மாதிரி சேவைக்கான வடிவமைப்பு உருவாக்குங்க. அந்த மாதிரி சேவைக்கு பொறுப்பாளர் ஆகும் ஆத்மாக்கள் இறை மாணவர்கள் உங்களைப் போல இடைவிடாது வரும் மாணவர்களுக்காக ஆக மாட்டாங்க. அவர்களது உறவு மற்றும் நெருக்கம் மற்றும் அன்பு நிறைந்ததாக இருக்கும். அந்த மாதிரி ஆத்மாக்களை விசால புத்தி உடையவர்களாக ஆக்கி அவர்களின் விருப்பத்துக்கு ஏற்றபடி அவர்களுடைய பிராப்திக்கான ஆதாரத்தை புரிந்து கொண்டு அவர்களுடைய அனுபவம் மூலமாக அநேகர்களுடைய சேவைக்கு பொறுப்பாளராக்க வேண்டியதாக இருக்கும். இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவைக்காக பகுத்தறியும் சக்தியின் அவசியம் இருக்குது. ஆகையினால இப்போ அந்த மாதிரி விசால புத்தி உடையவராகி சேவைக்கான விசால திட்டத்தை உருவாக்குங்க. அந்த மாதிரி விசால சேவை செய்ததற்கான நிரூபணத்தை எந்த உண்மையான குழந்தைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அந்த மாதிரி சேவைக்கு பொறுப்பாளர் ஆகிறவங்க ராஜ பதவிக்கான அதிகாரிகள் ஆகிறாங்க. இந்த மண்டலம் நம்பர் 1 செல்லுது அப்படிங்கிற இந்த ரிசல்ட் மூலம் தெரிய வந்துடும். நல்லது. அந்த மாதிரி சேவைக்கு தகுதியான எல்லைக்கு அப்பாற்பட்ட விசால புத்தி உடையவர்களுக்கு எண்ணம் மூலமாகவும் அநேக ஆத்மாக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த மாதிரி தந்தைக்கு சமமான எப்பொழுதும் களைப்பற்ற சேவாதாரிகளுக்கு நிரூபணம் கொடுக்கக்கூடிய உண்மையான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: நேரம் மற்றும் வாயுமண்டலத்தை பகுத்தறிந்து தன்னை பரிவர்த்தனை செய்யக்கூடிய அனைவரின் அன்புக்குரியவர் ஆகுக. யாருக்கிட்ட பரிவர்த்தனை சக்தி இருக்குதோ அவங்க அனைவருக்கும் பிரியமானவராக ஆகிறாங்க. அவங்க கருத்துகளிலும் சகஜமாக இருப்பாங்க. அவரிடம் வளைந்து கொடுப்பதற்கான சக்தி இருக்கும். அவர் இது என்னுடைய கருத்து, என்னுடைய திட்டம், என்னுடைய சேவை, இவ்வளோ நல்லதாக இருந்த போதிலும் என்னுடையது ஏன் ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னு ஒருபொழுதும் சொல்ல மாட்டாங்க. இந்த என்னுடையது என்பது வந்தது அப்படின்னா கலப்படம் ஆயிடுச்சு. ஆகினால நேரம் மற்றும் வாயுமண்டலத்தை பகுத்தறிந்து தன்னை பரிவர்த்தனை செஞ்சிங்க அப்படின்னா அனைவருடைய அன்புக்குரிய நம்பர் 1 வெற்றி அடைபவராக ஆயிடுவீங்க.
ஸ்லோகன்: பிரச்சனை சொரூபம் ஆகாமல் பிரச்சனைகளை அகற்றுபவராக ஆகுங்க. பிரச்சனை சொரூபமாக ஆகாமல் பிரச்சனைகளை அகற்றுபவராக ஆகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.